வணக்கம். முதல்ல thanks to producer Vinod. ரெண்டாவது படம் எனக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரு மியூசிக் பண்ண. அது வேறு வழி இல்லை, அது கொடுத்து தான் ஆகணும். அவர் ப்ரொடியூசர் அதுக்கு முன்னாடியே போட்ட டீல் அது. நீங்கள் ப்ரொடியூசர் ஆனால் நான் தான் மியூசிக் அப்படிங்கிற ஒரு டீல். அதே மாதிரி vijay போட்ட டீல் இருக்குது. நீங்கள்லாம் எப்போ ஹீரோவாக நடிக்கிறீங்களோ அப்போ எனக்கு மியூசிக் சான்ஸ் தரணும்னு. Chennai 28 கேங் எல்லாருக்கிட்டுமே போட்டிருக்கு. ஆக்சுவலாக சிவா தான் இன்னும் தரல. நிறைய படம் நடிச்சிட்டீங்க, எனக்கு இன்னும் மியூசிக் சான்ஸ் தரல. வைபவ படம் கூட மியூசிக் பண்ணிட்டேன். இப்போ நிதின் சத்யா ப்ரொடியூஸ் பண்ணுறாரு ஃபியூச்சரில் ஒரு படம், அதுக்கும் நான் தான் மியூசிக்கு. ஸோ இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்க எனக்கு மியூசிக் சான்ஸ் தரேன். வேற என்ன சொல்கிறது, டேரக்டர் சார் ரொம்ப நல்லவர். போடுற ஃபர்ஸ்ட் டியூனே ஓகே பண்ணுருவார், ஆல்டர்னேட்டே கேட்க மாட்டார். ஸோ ரொம்ப வசதியாக ஃபர்ஸ்ட் டியூனே ஓகே ஆகிடும். அப்புறம் இந்த இசை இளவல் பற்றி நான் சொல்லி ஆகணும். அது என்னன்னா வந்து அது ஒரு பெரிய கதை. அதாவது வந்து போன படம் Ennamo Nadakkudhu வந்து நான் வந்து சும்மா விளையாட்டா சொன்னேன், இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு பட்டு பேர் வைக்கலாமே சும்மா ஜாலியாக அப்படின்னு. என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அந்த இசை புயல் ஏஆர் ரகுமான், தேனிசை தென்றல் தேவா அப்படின்லாம் இருக்கு. எல்லாம் வெதரா இருக்கு, புயல் தென்றல் காத்து அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நான் வந்து ஒரு இசை சுனாமி பிரேம்ஜி அப்படி வைக்கலான்னு. ஏங்க நீங்களே உங்களை காமெடி பண்றீங்க, அதெல்லாம் வேணாம், உங்களுக்கு நீங்க நல்லா தான் மியூசிக் போடுறீங்க, உங்களுக்கு நல்ல பேர் நான் வச்சு தரேன்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இசை இலவல்னு வச்சாரு. பட் இப்போ அடுத்த படத்துக்கு இசை சித்தர் மாத்திடலாம் நம்ம, அது இன்னும் நல்லா இருக்கு. அது இசை இளவல், இசை வேற லெவல், இசை சித்தர், இந்த மாதிரி படத்துக்கு படம் மாத்திக்கிட்டே போகலாம், பிரச்சனை இல்லை. வேற என்ன சொல்றது, அடுத்த படம் ஸ்டோரி டிசிஷன் போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் கம்போசிங் உட்காந்துடலாம். அப்படியே கமிட் பண்ணிக்கிறது இதெல்லாம், மற்றபடி வேற இல்லை. Thanks என்னோட இசை குரு யுவன் சங்கர் ராஜா. அதாவது யுவன் சங்கர் ராஜாவோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து நான் வந்து யுவன் சங்கரோட ராஜாவோட அசிஸ்டண்ட்டு, இன்னும் அவரோட தான் இருக்கேன் அசிஸ்டண்ட்டாக. அப்பப்போ எனக்கு தனியாக படம் வரும்போது நான் போய் மற்ற படத்துலையும் ஒர்க் பண்ணுவேன். இப்போ கூட Chennai 28 பார்ட் 2ல அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் இப்போ மியூசிக் பண்ணுற கீபோர்டு கம்ப்யூட்டர் எல்லாமே வந்து எனக்கு யுவன் சங்கர் ராஜா கிஃப்ட் பண்ணது. அதில் தான் நான் வந்து இப்போ டியூன் கம்போஸ் பண்ணுறேன். ஸோ அவரோட நல்ல மனசோட கொடுத்து, ஏன்னா நான் வந்து முன்னாடி வந்து பிசி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பிசின்னு ஒரு கம்ப்யூட்டர் அந்த காலத்தில் ஒன்று இருந்தது தெரியும், மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் அதெல்லாம் இல்லை, அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ மங்காத்தா ரீரெக்கார்டிங் போது போய் உட்காரும் போது செட்டப்லாம் செட் பண்ணும்போது யுவன் பார்த்துட்டு என்ன இன்னும் ஆப்பிளுக்கு வரலையா, ஆப்பிள் மேக் ஐமேக் அதெல்லாம் வரலையா, இல்லை அதெல்லாம் ரொம்ப செலவாகும், இப்போ எது இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நான் உனக்கு கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடனே அடுத்த நாளே எனக்கு அந்த கிஃப்ட் வந்தது. இன்னும் அதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ புது மேக் ஒன்று வந்திருக்கு, அதுவும் பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ மேக் டவர் ஒன்று பிளாக் கலரில் பார்த்தேன், அந்த வித் ஆல் Audio இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட்டு கொடுத்தா நானும்.
டியூன் இன்னும் ஞாபகம் வருது. நல்ல டியூன் போட்டேன்னு சொன்னீங்கல்ல, எங்கேருந்து சுட்டேன் வந்து எல்லாருக்குமே உண்மை தெரியும். நான் வந்து எப்போ எங்கேருந்து சுடுறதா இருந்தாலும் எங்கள் பெரியப்பா கிட்டேருந்து மட்டும்தான் சுடுவேன், வேற யார்கிட்டேருந்து சுடுறதில்லை. ஏன்னா அது எங்களோட சொத்து, எங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, வேற யாருக்கும் இல்லை. அதாவது ஆக்சுவலாக போன வருஷம் பெரியப்பா பர்த்டே போது வந்து நாங்கள் வந்து இந்த கிரீன் பார்க்கில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அப்போ ஆளுக்கு போயிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம் பெரியப்பாவை பர்த்டே அன்னைக்கு. அப்போ வந்து கார்த்திக் ராஜ் என்ன பண்ணிட்டாரு, பிரேம் கேட்கணும், பிரேம் பிடிச்சி இழுத்து விட்டாரு. அப்புறம் நான் பெரியப்பா கிட்ட வந்து கேட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய படம் டெய்லி 10 படம் கம்போசிங்லாம் பண்ணி Audio கேசட்டில் டியூன்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த ரிஜெக்ட் ஆன டியூன்ஸ்லாம் அதெல்லாம் நான் எடுத்து நானும் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிடுவேன் அப்படின்னு நான் சொன்னோன்னே பெரியப்பா வந்து அப்போ நீ வந்து இப்போ என்ன நீ காப்பி அடிக்கிறது இல்லை அப்படின்னாரு. இல்லை இல்லை, நான் உங்களை காப்பி அடிச்சு தான் மியூசிக்கே பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நீ மட்டும்தான் என்னை காப்பி அடிக்கிற? இல்லை இல்லை, எல்லா மியூசிக் டைரக்டரும் காப்பி அடிக்கிறாங்க, மற்றவங்க வெளியில சொல்றது இல்லை, நான் வெளியில சொல்லுவேன், அவ்வளோதான். ஓகே சரி, இப்போ புதுசாக என்ன டியூன் காப்பி அடிச்சு போட்டிருக்க பாடு அப்படின்னாரு. அப்போதான் இந்த இப்போ நீங்க பார்த்த பாட்டு பாடி காமிச்சேன். அப்படி வரும். இது வந்து நான் உங்க டியூன்லேருந்து தான் காப்பி அடித்தேன், ஆனால் உங்களுக்கே தெரியாது எதுலேருந்து நான் சுட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினலில் பாடி காமிச்சேன். பட் நான் ஒரிஜினல் இப்போ நான் பாடி காமிக்க மாட்டேன். இந்த பாட்டு ரிலீஸ் ஆகி அது ஹிட் ஆகி எனக்கு நிறைய படம் மியூசிக் சாங்ஸ் வந்தப்புறம் நீங்கள் முடிச்சா கண்டுபிடிச்சிக்கோங்க. நான் ஒரிஜினல் இப்போ பெரியப்பா கிட்ட மட்டும் சொன்னேன். அப்புறம் அப்படியா சூப்பர் அப்படியே ஒரு தெலுங்கு பாட்டுலேருந்து அடித்தா முடிச்சா கண்டுபிடிச்சிக்கோங்க மியூசிக் நாலேஜ் இருந்தா. ஸோ அந்த மாதிரி பெரியப்பா கிட்ட சொல்லி சுடுற சாங் தான் அவர்கிட்ட தான் எடுக்கிறது. போன படம் Ennamo Nadakkudhu போது போஸ்டர் டிசைன் பண்ணி என்னோட சிங்கிள் ரிலீஸ்க்கு மணின்னு ஒரு சாங் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து என்னாச்சு, டேரக்டர் வந்து கம்போசிங் போது வந்து நல்ல உங்கள் பெரியப்பா மாதிரி இசைஞானி மாதிரி டியூன் போடுங்க அப்படின்னாரு. அவர் மாதிரி டியூன்லாம் போட முடியாது, அவர் மாதிரி வேணா ட்ரெஸ் வேணா போட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் தரலாம் சொல்லிட்டு அவர் மாதிரி ஒயிட் ஜிப்பா போட்டு அந்த கழுத்துல ருத்ராட்ச மாலை, நெத்தியில குங்குமம் வச்சிருப்பாரு, ஹார்மோனி பெட்டி. ஏன்னா இப்போ எந்த மியூசிக் டேரக்டரும் ஹார்மோனி பெட்டியோட இல்லை, எல்லாரும் கீபோர்டு கிட்டாரோட தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஷூட் போது அப்படி தான் எடுத்தேன். அப்படியே யோசிக்கிற மாதிரி பெரியப்பா தானே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி அந்த பெரியப்பா ஸ்டைலில் அந்த வெள்ளை ஜிப்பால தான் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து அதை என்ன பண்ணிட்டாங்க, அந்த சிங்கிள் ரிலீஸ் போது எல்லா இடத்துலையும் ஒட்டிருந்தாங்க. அந்த பெரியப்பா வீட்டு வாசல்லையும் அவர் போகிற டெய்லி போகிற பிரசாத் ஸ்டுடியோ வாசல்லையும் ஒட்டிட்டாங்க. பெரிய போஸ்டர் வேற, அதுல நான் தலல்ல அப்படின்னு உட்காந்துருக்கேன் போஸ். அவர் அதை பார்த்துட்டாரு. அப்புறம் வந்து என்னாச்சு, சும்மா யுவனை பார்க்கலான்னு வீட்டுக்கு போயிருந்தபோது கேட்டார், ஏன்டா என்ன கிண்டல் பண்ற அப்படின்னு கேட்டார். இல்லை அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை ஏதோ ஜிப்பாவோட இதில் பார்த்தா கழுத்துல ருத்ராட்ச மாலை ஹார்மோனி பெட்டி, எந்த மியூசிக் டேரக்டரா இருக்கான் இப்போ இந்த மாதிரி, ஏன்டா என்ன கிண்டல் பண்ற? இல்லை டேரக்டர் உங்களை மாதிரி டியூன் போட சொன்னாரு, நான் சொன்னேன் உங்க மாதிரி டியூன் போட முடியாது, உங்க மாதிரி ட்ரெஸ் ஒன்று போட்டுக்கா அப்படின்னு ட்ரெஸ் போட்டு காமிச்சேன்.
அந்த மாதிரி இப்போ நடந்தது அப்போ. ஸோ ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. ஸோ நான் சுட்டா அங்கேருந்து தான் சுடுவேன், வேறு மற்றபடி வேறு எங்கேயும் சுட மாட்டேன். யுவன் சங்கர் ராஜா கிட்டேருந்து சுடுவேன், ஏன்னா ஃபேமிலி இல்லை. So thank you Yuvan, thanks Chennai Today team எல்லாருக்கும் thanks. And night பார்ட்டியில் சந்திப்போம். Thank you.